இன்றைய பதிவு எலுமிச்சை பலி கொடுப்பதின் சூக்ஷ்மம் என்ன தெரியுமா? அம்மன் கோயில்களில் சூலத்தில் எலுமிச்சை சொருகி வழிபடுவது ஏன் தெரியுமா? அதை பற்றி இதுவரை நீங்கள் அறியாத சூக்ஷ்மம் ரகசியங்களை இன்று இந்த பதிவில் பகிர்கிறேன். எலுமிச்சை பழம் இறை வழிபாட்டில் மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறது. திருஷ்டி தோஷம் நிவர்த்தி செய்வதில் எலுமிச்சை பழத்தின் பங்கு மிக மிக முக்கியமானது. சிவபெருமானின் கனி என்றும் எலுமிச்சை பழம் அழைக்கப்படுகிறது. சூக்ஷ்ம காரணங்கள். சூலாயுதங்களில் எலுமிச்சை குத்தப்படுவதற்கு காரணம் எலுமிச்சை தெய்வக்கனி என்றும் அழைக்கப்படுவதால் தான். ராகுகால துர்க்கை பூஜையில் முதலிடம் பெறுவது எலுமிச்சையாகும். இதனை வேறு வகையில் சொல்ல வேண்டுமென்றால் ஆயுதங்கள் அது எதுவாக இருந்தாலும் ரத்தம் கேட்கும். ஏனெனில் சூலம் ஒரு ஆயுதம்தான். அம்மன் கோவில்களில் அந்த ஆயுதத்தால் எந்த ஒரு பலியும் ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு எலுமிச்சை பழத்தை பலியாக சூலத்தில் சொருகி வைக்கும் வழக்கம் சோழர் காலம் முதற்கொண்டு வழி வழியாக இருந்து வருகிறது. அது இன்றும் கோவில்களில் கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது எலுமிச்சை பழத்தின் வெளி தோற்றம் தோல் என்றும் அதற்குள் இருக்கும் பழம் நிறைந்த பா பாகம் மாமிசம் என்றும் அதில் உள்ள சாறு இரத்தமாகவும் பாவிக்கப்படுகிறது. எல்லாம் அம்மன் கோவில்களில் கோழி போன்ற அசைவ பலி தர இயல அந்த இடத்தில் எலுமிச்சை பழம் பலி செலுத்த உகந்த பழமாக கருதப்படுகிறது. இதனால் கோவில்களில் சாகித்யம் காக்கப்படுகிறது. இதோடு அம்மன் கோபம் தணித்து எலுமிச்சையின் வாசனையால் அம்மன் சாந்த ஸ்வரூபிணியாக காட்சி அளிக்கிறாள் என்று சக்தி புராணம் கூறுகிறது.